சினிமாவில் முன்னணி நடிகையாக இருக்கும் trisha கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்னதாக பேசிய வீடியோ சமீபத்தில் வைரலானது. அதில் உங்களின் அடுத்த பிளான் என்ன என்று கேட்க சிஎம் ஆக வேண்டும் என்று trisha சொல்கிறார். இதை கேட்ட தொகுப்பாளர் சினிமாவிலா அரசியலிலா என்று கேட்க அரசியலில்தான், நீங்கள் வேண்டுமானால் பாருங்கள் இன்னும் பத்து வருடத்தில் என்று சொல்கிறார். இந்த வீடியோ பதிவு வைரலாகி வரும் நிலையில் ரசிகர்கள் மற்றும் நெட்டிசன்கள் பலரும் தங்களது கருத்துக்களை பதிவிட்டு வருகின்றனர். திரையில் முக்கியத்துவம் பெறாத போது அரசியலில் என்ட்ரி கொடுப்பதாக கூறியது அப்போது சும்மா கடந்து சென்ற நிலையில் இப்பொழுது முக்கியத்துவம் பெற்றிருக்கிறது. தமிழ் திரையுலகில் தவிர்க்க முடியாத நடிகைகளில் ஒருவரான trisha கடந்த சில ஆண்டுகளாகவே சைலண்ட் மோடில் இருந்து முன்னணி நடிகர்களோடு நடித்து வந்தார். சமீபத்தில் விஜயுடன் நெருக்கம் காட்டியது பரபரப்பாக பேசப்பட்டது. விஜய் அரசியலில் என்ட்ரி கொடுத்த பிறகே trishaவின் பெயரும் அடிபட்டது. இதனால் trishaவுக்கு அரசியல் ஆசை இருப்பதாக கூறப்பட்டு வந்தது. trishaவை விட அவரது அம்மாவுக்குத்தான் ஆசை இருப்பதாகவும் அவரை தேசிய கட்சியான congress இல் இணைக்க பின்னணியில் இருந்து வேலைப்பாடுகள் செய்து வந்ததாக கூறப்படுகிறது. ஆனால் trisha அதற்கு உடன்படாமல் அரசியலில் எந்த கட்சியில் இணையலாம் என யோசனையில் இறங்கியிருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. அதாவது தேசிய கட்சியில் இணைந்தால் தன்னால் முதலமைச்சராக முடியாது என்பதால் தமிழகத்தில் ஒரு கட்சியில் இணையலாம் அல்லது புதிய கட்சியை முக்கிய கட்சியுடன் இணைக்கலாம் என்ற முடிவுக்கு வந்திருக்கிறாரா. ஆனால் இதெல்லாம் வெறும் வியூகம் என்றும் சொல்லப்படுகிறது. இருந்தாலும் சினிமா துறையிலும் சரி அரசியலிலும் சரி trisha ஜெயலலிதாவை ரோல் மாடலாக வைத்து செயல்பட்டு வருகிறார். அதனால்தான் trisha இன்னமும் திருமணம் செய்து கொள்ளவில்லை என்று கூறப்படுகிறது. இந்நிலையில்தான் ஜெயலலிதா எப்படி கோவிலுக்கு யானையை கொடுத்து உதவினாரோ அதே போலவே இப்பொழுது trishaவும் கோவிலுக்கு யானை வழங்கும் முயற்சியில் ஈடுபட்டிருக்கிறார். விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டையில் உள்ள விநாயகர் கோவிலில் கஜா என்ற இயந்திர யானையை வழங்கியிருக்கிறார். விஜய் தொடர்பாக trisha வெளியிடும் புகைப்படம் எல்லாம் சர்ச்சையாகவே பார்க்கப்படுகிறது. ஆனாலும் விஜயுடன் உள்ள நெருக்கத்தை வைத்து விஜய் கட்சியில் முக்கிய பதவி வாங்க காய்களை நகர்த்தி வருவதாகவும் கூறப்படுகிறது. நேரம் வரும் வரை காத்திருப்பதாகவும் அதுவரை சினிமா துறையிலிருந்து அரசியலுக்காக வேலைகளை செய்து வருவதாகவும் சொல்லப்படுகிறது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.